இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷல் மோர் தாத்தா செய்ய போகிறோம். இஞ்சி, நறுக்கின மாங்காய், பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, ஜீரகம் கால் டீஸ்பூன், சால்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாங்காய், நறுக்கின மாங்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி, மல்லிக்கீரை, கொஞ்சம் நாலு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், அவ்வளோதான் போட்டிருக்கேன். கொஞ்சம் தயிர், தயிருக்கு கொஞ்சம் தண்ணியும் கூட ஊற்றும், ப்ளெண்ட் பண்ணிட்டு வரோம். Moor thatta ready. Watch full video Kathija's Cookbook moor thatta summer special, kids, guest, everybody's favourite.